மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்னடா இன்னமா கிளம்பிக்கிருக்க அவங்க ஆத்தா நேரம் ஆகிருக்கு. கோயிலுக்கு போறப்ப வெள்ளனத்துல போயிட்டு வெள்ளனத்துல வரது இல்லையா?
இது இப்படித்தான் பெரியாத்தா, எங்க போனாலும் இப்படித்தான் லேட் பண்ணிக்கே இருக்கும். டக்கு புக்குன்னு கிளம்பி வராது. அப்பா இருக்கும்போது வந்து இப்படித்தான் பாத்துக்க. எங்கெங்க கிளம்புன்னா இந்த வாரேன் அந்த வாரேன் இந்த வாரேன் வீட்டுக்குள்ளேயே தான் தெரியும். எங்கேயாவது வெளியில போறப்பதான் கேஸ் அமர்த்திட்டோமா அதை அமர்த்திட்டோமா மாட்டை கத்தி வச்சுட்டோமா அப்படியா இப்படின்னு ஒண்ணுனா தலையை பாத்துக்கிருக்கும்.
இவ இப்ப இல்லடா, சின்ன வயசுல இருந்தே அப்படித்தான் செய்வா. நான் கிளம்பிடுவேன், எங்க அம்மா கிளம்பிடுவேன், எங்க ஐயா கிளம்பிடுவாரு, எல்லாம் கிளம்பிடுவாங்க. இவ இப்படித்தான் சின்ன வயசுல இருந்தே செய்வா. இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பா பாத்துக்க.
பொறுப்பே இல்ல பெரியாத்தா. ஒரு மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்குமே, முத முத சாமி கும்பிடுறதுக்கு பத்திரிக்கையை வச்சு கோயிலுக்கு போறோம், டக்குன்னு கிளம்பி வரணும் இருக்காண்டுவாரு. என்ன அதையும் செய்யுமோ உள்ள.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். பெரிய தாளும் மகனும் அதுவும் பிள்ளையும் கத்திக்கே இருக்கீங்க. வீட்டுல சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் நல்லபடியா ஏற்றி வச்சுட்டு வரணும்ல, வர வரைக்கும் எரியணும்ல. அதுக்கு எண்ணெய் எல்லாம் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
நான் என்ன நிறைய ஊற்றி வச்சுட்டு இருந்தேன்?
நிறைய தான் இருந்துச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஊற்றி வைப்போமே, வர வரைக்கும் எரிச்சுக்கணும் நல்லது தானே, அதனால ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
சரி சரி, குலதெய்வத்துக்கு முடிஞ்சு வச்சிருந்த காசை எடுத்துட்டியா? காணிக்க காசை?
ஆ எடுத்துக்கிட்டேங்க்கா, அதுதானே முக்கியமானது. அதை வச்சுட்டு போனா என்ன செய்யறது, அதை எடுத்துக்கிட்டேன். பத்திரிக்கை எடுத்து வச்சாச்சு, தேங்காய் எடுத்து வச்சாச்சு. வேற என்ன வாங்கணும்?
வேற என்ன, அவனுக்குள்ள ஒய்யி சாமிக்கு ஒரு தேங்காய் வாழைப்பழம் மட்டும் அர்ச்சனை பண்ணுறதுக்கு வாங்கிட்டு ஒரு மாலை ஒன்று வாங்கிக்கிற வேண்டியது.
ஆ சரிக்கா. ஏக்கா கேஸ் அனுப்பிட்டீங்களக்கா?
அமர்த்திட்டேன்டி அம்மா, அதெல்லாம் அமர்த்திடுவேன் எப்பயுமே.
நான் சொல்ல பெரியாத்தா கரெக்டா ஆரம்பிக்குவாரு, அடுத்து சொல்லும் பாரு.
ஏக்கா பின்னாடி மாடு எல்லாம் பிடிச்சி கட்டிட்டியாக்கா? கரெக்டா கட்டி விட்டீல, அதுல தீவனம் போட்டாச்சுல. பிறகு என்ன நினைச்சேன், பால்காரங்களுக்கு இது எடுத்து வச்சுட்டியா, பாத்திரம் எடுத்து வச்சிட்டியா?
மாடி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்டி அம்மா. வாடி அம்மா போவோம், கோயிலுக்கு போகணும், நேரம் ஆகி போச்சு. சாமி நம்ம காத்துக்கேவா இருக்கும்.
ஆ சரிக்கா சரிக்கா, கிளம்பலாம்க்கா.
அவங்க என்ன வராங்களா சம்மந்தக்காரவங்க? இல்லை நம்ம மட்டும் போகிறோமா?
தெரியலக்கா, என்னடா பிரேம்குமார் போன் எதுவும் போட்டாங்களாடா?
இல்ல பெரியத்தா, அவங்க அவங்க கோயிலுக்கு போறாங்களா, நம்ம நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது. அவங்க வச்சுட்டு அவங்க பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம நம்ம கோயில வச்சுட்டு பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்க வேண்டியது.
சரி சரி, அப்புறம் நடங்க, நேரம் ஆகிருக்கு.
ஏன்டா பிரேம்குமார் ஒரு காரை கூட புக் பண்ணி விட்டுக்க வேண்டியதானே?
இம்மா கார்லமா கேட்டேன், பூரா பிஸியா இருக்காங்களா, பூரா அங்கிட்டு விசேஷ நாள் அங்கிட்டு இங்கிட்டும் போறதுனால எந்த காருமே ஃப்ரீயா இல்லம்மா.
ஏய் குள்ளா போட்ட பையா, இங்கே பாரு, சித்திட்டு வாடா. அழகு மிஞ்சி பையா, யாருன்னா வரான் பாரு. ஃபர்ஸ்ட்லாம் வந்துக்கிட்டு இருந்தேன் யார் கூப்பிட்டாலும், இப்பெல்லாம் தூக்குனாவே வர மாட்டேங்கிறியா, ஓவராக பிக் பண்ணிக்கிறியா. சிரிப்பை பாரு, சிரிப்பை. உனக்கு சிரிப்பு வருதாக்கும்? உங்க சித்தி யாரி உன்னை வயிறு தெரியுதா உனக்கு? சிரிக்கிற? டேய் இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அம்மாச்சி கூப்பிடுறாங்க பாரு. அம்மாச்சி என்னன்னு கேளு. என்னங்க அம்மாச்சின்னு கேளு. என்ன மாப்பிள்ளைக்கு பால் கொடுத்தியா? ஆ பால்லாம் குடிச்சிட்டியாம்மா. பசி எடுத்தாதான் உன் பேர அப்படியே நிற்க மாட்டியா? இல்லை கியா கியா கியான்னு கத்திக்கே தானே இருப்பியா? சரி சரி, மத்தியானத்துக்கு என்ன வைக்க சாப்பாடு? ஏம்மா பிரியாணி வைங்கம்மா. இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் பிரியாணி பிரியாணின்னு கிட்ட எப்போ பார்த்தாலும் நமக்கு அதான் திங்க முடியாது, வறட்சியாக கிடக்கும். ஏம்மா ஆசைப்பட்டு கேட்குறாள், வச்சு கொடுங்கம்மா. இனி போய் சிக்கனு மட்டன் என்னாலும் எடுத்துக்கு வரணும். எடுத்துக்கு வந்து என்னைக்கு செய்ய லேட் ஆகி போயிரும்ல. உங்கள் அப்பா வேறு வெளில போயிட்டாரு. ஏம்மா அவர் கடைவீதி பக்கமே யார்ட்டையாவது பேசிக்கிட்டு இருப்பாருமா. ஃபோன் போட்டால் வர எடுத்துட்டு வர போறாரு. நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. வெங்காயம் பூண்டு தக்காளிலாம் நறுக்கி வச்சின்னா அதுக்கு அப்பா வாங்கிட்டு வந்துடுவார்ல. நல்லா தெளிவாக பேசுவேன், ஆனால் வேலை சொன்னால் மட்டும் செய்ய தெரியாது. என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சு தரேன் நான். ஆனால் பிரியாணி சூப்பராக இருக்கணும். என்னத்த வழக்கம் போலவே வெங்காயத்தை எடுத்து அரிஞ்சு வை, பெரிய வெங்காயத்தை இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து ரெடி பண்ணி வை, தக்காளி பழத்தை அறுத்து வை, அப்புறம் கொத்தமல்லி புதினாலாம் நல்லா பாஞ்சு விட்டு நல்லா கழுவி வை.
ஏம்மா அந்த புதினா கொத்தமல்லாம் பொடியாக அரிஞ்சு போடுங்கம்மா, முழுசு முழுசா போடாம. அது சாப்பாட்டில் பிறகு பிறகு எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆமாடி, அப்பே மக்களுக்கு எல்லாமே கஷ்டமே. தக்காளி சோறு வச்சா தக்காளி இருக்கக்கூடாது, பிரியாணி வச்சா கொத்தமல்லி புதினா இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படியே சோத்தை எடுத்து அப்படியே சாப்பிடணும். ஒன்றும் போடாட்டினா எப்படி நல்லா இருக்கும் அந்த சாப்பாடு? ஏமா ஏமா நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாதம்மா. அடுப்பில் இருக்கவங்க கடுப்பானா சாப்பாடு நல்லா வராதும்மா. நான் உனக்கு எல்லாத்தையும் அரிஞ்சு கொடுக்குறேம்மா. ஏம்மா வர வர ரொம்ப நல்லா பேச பழகிட்டாமா அவ. பேசட்டும் பேசட்டும், இன்னும் எத்தனை நாளைக்கு பேசுவா? இந்த இவனுக்கு பேர் வச்சதுக்கப்புறம் அப்புறம் எங்கிட்ட பேசுவா? அதுக்கப்புறம் அவ வேலை தானே. சாட்டு புட்டுன்னு சாட்டியை புட்டியை கட்டி அங்கிட்டு அவங்க வீட்டுக்கார வீட்டுக்கு அமுச்சு விட்ருவோம்ல, அப்புறம் போய் மாமியாட்ட போய் பேசுவா. ஐயோ, கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியலையே. பாவம் அது கல்யாணத்தை பற்றி பேசினே அவன் மூஞ்சி மாறிடுச்சு. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. பாத்தியாடி என் தங்கச்சியை இன்ன வரைக்கும் எப்படி பேசி பேசிக்கிறா. கல்யாணம்னு சொன்ன நீ பாரு மூஞ்சி முடுவனா போச்சு. இங்கே செல்லம் கொஞ்சம் மாதிரி இங்கே வாய் வச்சுற மாதிரி அங்கே போய் செய்ய முடியாதுல்ல. மாமியார் பொம்பளை கொமட்டை குத்தி போடும்ல, உடனே மூஞ்சி மாறிடுச்சு பாரு. ஏம்மா பாவமாம் அது அங்கே போயிட்டு எப்படி இருப்பா என்னன்னு தெரியலம்மா. விடுங்கம்மா, இருக்கட்டும் பாட்டில் கொஞ்ச நாள் ஆகட்டும்மா. நீ என்ன அடி அவ சேர்ந்து பேசி கிடக்க? எல்லாம் பேசி நிச்சயம் பண்ணி வச்சிருக்கோம். பொறுமையா இருந்தா நம்ம இருப்போம், அவங்க இருப்பாங்களா மாப்பிள்ளை வீட்டில்? வைக்கிறத வச்சு தானே ஆகணும். என்ன செய்ய போறாங்க? அதான் நல்ல மனுஷங்க நல்லா வச்சுக்கிருவாங்க. நம்ம வீட்டில் மாதிரி அங்கே இல்லாமல் போய் வேலை வெட்டியை மட்டும் பார்த்தா போதும். அவங்க என்ன அடிக்க வராங்க? இன்னைக்கு உடனே அவருக்கு ஃபோன் போடணும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பேசணும். இந்த பையன் சுந்தரேசன் வேறு என்ன செய்யறாப்லான்னு தெரியல, ஃபோனவே காணோம். சரி மதே போய் எல்லாத்தையும் அரிஞ்சு பையே, நான் போய் உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போட்டு வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு வேலையை பார்க்குறேன். வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் போல் போய் எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துடுவோம். இன்னும் 2 நாள் தானே கிடக்கு இவனுக்கு பேர் வைக்கிறதுக்கு, போய் சொல்லிவிட்டு வந்துடுவோம் நீ நானும். ம் சரிங்கம்மா. ஏம்மா நான் வர வேணாமா? நீ எனத்துக்குமா இப்போ தேவையில்லாமல் பச்சை உடம்புக்காரி, பனி விழுந்து கிடக்கு பயங்கரமாகவும். இந்த பனிக்குள்ளே பிள்ளையை தூக்கிட்டா வர முடியும்? பிள்ளைய தனியாக விட்டுட்டு வர முடியாது. உன்னைய விட்டு இருக்க மாட்டியான்? வேணாம், கை காலெல்லாம் விடு விடு நரம்பெல்லாம் பிடிச்சிழுக்க ஆரம்பிச்சிடும். நீ இரு, நானும் தங்கச்சியும் போய் சொல்லிட்டு வரேன். ம் சரிம்மா. எனக்கு ஆசையாக இருந்துச்சு அங்கம்மாக்கா வீட்டுக்கெல்லாம் போய் ரொம்ப நாளாகி போச்சுன்னு சொல்லி. அங்கம்மா வீட்டுக்கு மட்டும் வேணா நீ வா, மற்ற வீட்டுக்கெல்லாம் வர வேணாம். வெள்ளனத்தில் போயிட்டு ஏன்னா அவரையும் போய் விசாரிச்சுட்டு வரணும்ல. அன்னைக்கு போயிட்டு வந்தது பாம்பு அடிச்சு வர போய் அன்னைக்கு பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு பிறகு என்ன ஏதுன்னு போய் கேட்கல வைக்கல. போய் ஒரு பார்த்துட்டு அப்புறம் நீ வீட்டுக்கு வந்துட்டு நாங்கெல்லாம் வீட்டுக்கு போய்க்கிறோம். ம் சரிம்மா. சரிடா குட்டி பையன், சமத்தா இருக்கணும் அம்மா கிட்ட. உனக்கு போய் அம்மாச்சி பிரியாணி ரெடி பண்ணிட்டு வரேன். ஆனால் நீ சாப்பிட முடியாது, நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம். எல்லாம் புரிஞ்ச மாதிரி கொ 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 கொண்டுவியான். ஏக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது? வெயிட் பண்ணிடி, அம்மா போட்டோம், ரெண்டுக்கு தான் ரெண்டுக்கு இருப்பாங்க. ஏக்கா அம்மா போயிட்டாங்கக்கா. ம் தெரியல என்ன பண்ணுறதுன்னு. உங்கள் மாமாவுக்கு ஃபோன் போட்டு கேட்போம். சுந்தரேசன் உனக்கு ஃபோன் எதுவும் போட்டாப்லையா? ம் இல்லைக்கா, ஃபோன் போடலக்கா. என்னன்னு தெரியல, எப்பயுமே கரெக்டாக போட்டுருவாரு. இந்த 2 நாளாக ஃபோனையே காணோம். சரி சரி, உங்கள் மாமாட்ட கேட்போம். உங்கள் மாமாவுக்கு எதுவும் போனீங்கன்னு போட்டாப்லையான்னு பேசிட்டு என்ன செய்யலான்னு பார்ப்போம். ஏக்கா உன்னையும் மாமாவையும் நம்பித்தாக்கா இருக்கேன். நீங்கள் 2 பேர் தாக்கா எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்க்கா. சரிடி சரிடி, நீ இந்த மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருக்காத. இந்த மாதிரி இருந்தாலே அம்மாவுக்கு டவுட் வந்துடும். நீ எப்பயும் போல இரு, எதா இருந்தாலும் பார்த்துக்குருவோம் சரியா? ம் சரிக்கா. கோயிலுக்கு கிளம்புறாங்க கிளம்புறாங்க, விடியமல இருந்து கிளம்புறாங்க. மத்தியானம் ஆகி போச்சு. நீ என்ன நேரம் போய் என்ன நேரம் வரவங்க?
போலாம் தங்கம், கிளம்பிட்டோம்ல. அம்மா சித்தியெல்லாம் ரெடி ஆகிட்டு வரட்டும். ஏண்டா நெசமாத்தையும் கிளம்புற ஆளுகளா ரெண்டு பேரும்? எம்புட்டு நேரம் ஆகிருக்கு. காலையில 9 மணிலேருந்து ரெடி ஆகிக்கிற ஆளுங்க. எம்புட்டு நேரம் ஆகி போச்சு. காலத்துல போயிட்டு இங்கிட்டு வரது இல்லையா? ஏம்மா அவ்வளோதாம்மா ரெடி ஆயிட்டாங்கம்மா. ஏண்டா அது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு காட்டுக்குள்ள கிடக்கு, ஒத்த காட்டுக்குள்ள போய்க்கிட்டு என்ன செய்வீங்க ராத்திரி நேரத்தில்? வெள்ளத்துல போய் வெள்ளத்துல இங்கிட்டு திரும்பணும்ல. ரெண்டு பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு நீ போற, போய் கூப்பிட்டு வர வேணாமா? என்ன வழக்கம் பழகுற ஆளுங்க. ஒரு இடத்துக்கு போனா வந்தோம் வெடுக்கு சுருக்குன்னு கிளம்பணும் போனோம்ல ஆப்பிள. ஏம்மா இப்போ என்னம்மா நான் தான் கூட போறேன், காரில் தானே போகிறோம். அதுக்கு என்ன பஸ்ஸில் கிஸ்ஸில் போனால் பரவாயில்ல, ஆட்டோவில் போனால் பரவாயில்ல. ஆமா ஆமா, காரில் போனாமல மட்டும் இப்போ காரெல்லாம் மறைச்சு கொள்ளையடிச்சு கிடக்காங்க அங்கங்க தெரியுமா? நகை நட்டுலாம் போட வேணாம்னு சொல்லு. சும்மா ஒருத்த சங்கிலி புல்லு போட போட்டு போனா போதும். ராத்திரி நேரத்தில் அழுவாரு நகை அள்ளி போட்டு வர போறாளுங்க அங்க. அதான் காரை மறைச்சு பூரா காரில் இருக்கவங்க அப்புறம் கொண்டுட்டு கூட கொள்ளையடிச்சு தர்றாங்க இந்த காலத்துல. சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் சொல்லிட்டேன். நீ வர வேண்டியதானம்மா வீட்டில் உட்காந்துருக்கிறதுக்கு. நமக்கெல்லாம் இந்த பனியில வெளியில வந்து அலைஞ்சு திரிஞ்சு வர முடியாதுடா. சும்மாவே கழுத்து வலி புடனு வலியா இருக்கு, சேர மாட்டேங்குது குளிர்ச்சி. இந்த பனிக்குள்ள வந்துட்டு என்ன செய்ய? அண்ணன் வேற பாவம் ஓட முடியாம கிடக்கு, அதுக்கு மட்டும் சோறு போட்டு கொடுக்கணும் செய்யணும். நானும் வந்துட்டு அதை என்ன செய்ய தெரியல. ஏமா வீட்டுக்கு பெரிய ஆளுங்க நீயும் மாமாவா, நீங்க ரெண்டு பேருமே வர மாட்டேங்கிறீங்க. ஒருத்தர் நாள் வரலாம்ல. இப்போ என்ன வீட்டுக்கு எல்லாம் நீயும் பொண்டாட்டிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் என்னத்தை நாளை பார்க்க போற வயசான காலத்துல நீங்க போய் சாமியை கும்பிட்டு வாங்க கூட்டிட்டு போய்.
ஏன் கார்ல தானே போறோம், நீங்களும் வந்துட்டு வரலாம்ல. பஸ்லனா கூட பரவாயில்ல.
காரில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் பனி அடிக்கிறது அடிக்கத்தானே செய்யும். விசு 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 விசுன்ட்டு நமக்கு சேராது என்னத்துக்கு. ஏன் ஒரு கரை வச்ச சேலை கட்டி போக வேண்டியதானே, இந்த காட்டன் சேலை கட்டி போவாட்டி?
இல்லத்த, கரை வச்சா எல்லாம் கச கசனுக்கிட்டு குத்திக்கு தெரியும். ஐம்பது தூரம் போய் வர முடியாது. காட்டன் சேலை வசதியா இருக்கும் ஐம்பது தொலைவு போயிட்டு வர்றதுக்கு.
சரி சரி, என்னம்மா பொண்ணு யாரி கிளம்புற? அப்படியே எப்படியா நான் கல்யாணத்துக்கு கிளம்புற மாதிரி கிளம்பி உட்காந்துருக்கா?
இந்த அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தலையை மட்டும் ஜீவிட்டு வரேன்னுச்சு. கார் நிக்குதுப்பா வெளியே.
அவ்வளோதான்டா கௌசி, இந்த சித்தி வரட்டேன், சித்தி வந்தா தானே போக முடியும். கொஞ்ச நேரம் இரு.
வாழ சொல்லுங்கப்பா சித்தியா. அப்பா எனக்கு போட உடையில ஐஸ்கிரீமு பாப்கார்னு எல்லாம் வாங்கி தரீங்களா? சாக்லேட் எல்லாமேவும்.
சரி செல்லம், கௌசி குட்டிக்கு வாங்கி தராம வேற யாருக்கு வாங்கி தரப்பாரு அப்பா? அவனுக்கு எல்லாம் வாங்கி தரேன் சரியா? ஆமாடா, இந்த குளிர் காலத்துக்கு பூரா கேட்கறது பூரா வாங்கி கொடு. சாக்லேட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் தின்னுட்டு வந்து மூக்க ஒழு விட்டுக்கே தெரியட்டும். ராத்திரிக்கெல்லாம் தூங்க முடியாம மூச்சை கிரு கிரு கிருன்னு இழுத்து கிடக்கா. அதெல்லாம் வாங்கி கொடுக்காத. ஏம்மா சின்ன பிள்ளை தானம்மா, என்னைக்கோ ஒரு நாள் ஆசைப்பட்டு கேட்குது, டெய்லியே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. நீங்க வாங்கி கொடுத்து நீங்க போயிருவீங்க. நானா தெரிஞ்சு அவஸ்தைப்படுறோம். மூக்கை ஒழுக விட்டுக்கிட்டு மூச்சு விட முடியாம அவஸ்தைப்பட்டு கிடக்கா. இந்த பனியால வேற, வெயில் காலம்னா கூட ஒன்றும் செய்யாது.
நீ கவலைப்படாத கௌசி, அப்பா உனக்கு தனியாக வாங்கி தரேன். அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க சரியா?
சரி, அப்பானா அப்பாதான்.
ஆமாடா, அவளுக்கு இப்படியே செல்லத்தை கொடுத்துக்குது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு எல்லாம் செல்ல ஒரு அளவுக்கு தான் கொடுக்கணும் பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஒரு அளவுக்கு மீறி கொடுத்தோம்னு வச்சுக்க நாளைக்கு சொன்னுடைய காது சொல்லிவிட்டு நானு. சரிம்மா சரிம்மா, சின்ன பிள்ளை தானம்மா. அக்கா போலாம்க்கா.
கிளம்பியாச்சா? சரி கிளம்புங்க. ஏங்க காயத்ரி வந்துட்டா, கிளம்பலாம் வாங்க.
இது என்ன ட்ரெஸ்ஸு கையை காணா? ஏண்டியே இதை போட்டுட்டு கோயிலுக்கு போறியா? நீங்கெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு நாளை சொந்தம் வந்த பக்கம் பக்கத்தில் இருப்பாங்க வைப்பாங்க. கையும் இல்லாமல் காலும் இல்லாமல் சட்டை போட்டுருக்கா வர சட்டை, வேற ட்ரெஸ்ஸை போட்டு போடியே. எத்த இதான் இப்பெல்லாம் மாடல் எல்லாரும் இப்படி தான் போடுறாங்க.
சரித்த விடுங்க தேவை, ஆசைப்பட்டு போட்டிருக்கா, போட்டு போட்டு விடுங்க தே.
என்னம்மா இதெல்லாம் என்ன ட்ரெஸ்ன்னு ஓட்டிக்கோ, எனக்கெல்லாம் சுத்தமாக ஒப்பலை. அவள் எப்படி போட்டிருக்கா? நல்லா சேலை கட்டி சட்டை ஓட்டு இப்படி அழகா இருக்கா பார்க்கறதுக்கு பொம்பளை. நீயும் போட்டிருக்கா வாரு, என்ன சட்டை இது, என்ன ட்ரெஸ்ஸு, இப்படி சுற்றி வந்து இப்படி மாறாப்ப போட்டு நல்ல சேலையை கட்டி போவாளுகளா? என்ன தேன் பொம்பளை பிள்ளையில போங்க. சரிம்மா விடுமா, அந்த காலத்து பிள்ளைய அப்படி தான் டிசைன் டிசைனாக போடுதுங்க, போட்டு போட்டு விடுமா. நகை எதுக்கு எத்தனை தூக்கி போட்டுக்க போற? ஒத்த சட்டையில அது காடு ஒத்த காடு, இந்த அவனுக்கு ஒரு சின்ன சங்கிலியை போட்டுக்கிற வேண்டியதான, எனக்கு தண்ணி தூக்கி போட்டுக்க போற? சித்த இது கௌரிங்க தாத்த போட்டிருக்கேன், தங்கம் போடலத்த. கவரிங்கோ தங்கமா களவான வரவனுக்கு தங்கம் தெரியுமா வைரம் தெரியுமா? என்ன ஓசி பார்த்தா பிடிக்கிட்டு போவியா? அவன் கண்ணுக்கு எல்லாம் பலி இருந்தேன் தெரியும். தங்கம் மனசு வெடுக்கு நாத்திரி பற்றி என்ன செய்வ?
இருக்கட்டும் நான் வேணா கோயிலுக்கிட்ட உள்ள போகையில கழட்டி வைக்க சொல்லிடுறேன். நான் இங்கனக்குள்ள சிட்டிக்குள்ள போறப்ப மட்டும் போட்டுக்கிறட்டும்.
சரி சரி, எங்க தேங்காய் வாழைப்பழம் தட்டுகள்லாம் காணா, பத்திரிகையெல்லாம் காணா?
அதெல்லாம் அப்போ அதே காரில் எடுத்து வச்சுட்டேன். புறத்தையுமே தேவைப்படுறதெல்லாம் சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
சரி, நல்லபடியாக போய் அங்கே பூசாரி இருப்பார் பக்கத்தில், அவரை கூப்பிடுங்க. நீங்களா சாமி கும்பிட்டு வந்துடாதீங்க. அவரை கூப்பிட்டு உள்ள சாமி இதுக்குள்ளே கொண்டு போய் சாமி முன்னாடி பத்திரிக்கை வச்சு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு மாலை ஒன்று வாங்கி போடுங்க. வெளில கருப்பு இருப்பார், அவருக்கு ஒரு மாலை வாங்கி போட்டுருங்க. உள்ள ஒரு மாலை வாங்கி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லபடியாக சொல்லுங்க, இந்த மாதிரி கல்யாணம் வச்சிருக்கேன் சாமி, நல்லா வந்து சாமியை கும்பிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உள்ள வச்சிருக்க சொல்லு. பத்திரிக்கை சாமி முன்னாடி வச்சுக்கிருந்து நீங்கள் உட்காந்து எந்திரிச்சிட்டு அங்கேயோட சாப்பிடுங்க. கோயிலே சாப்பிட்டுவிட்டு மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு குல தெய்வத்துக்கு போய் திருநீர்லாம் எடுத்துக்குவா, வீட்டில் வச்சுக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும். பிள்ளைய கோளார கையில் பிடிச்சிக்க, காட்டுக்குள்ள அவருக்கு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு போய் தெரிய போறா, பூச்சி ஓட்டையெல்லாம் தெரியும் வைக்கும். கோளார கையிலேயே பிடிச்சிக்கிறணும்னு சொல்லி தூக்கிக்கோங்க, இடுப்பில் தூக்கிக்கோங்க.
ஆ சரிங்க அத்தை.
அவங்ககிட்ட சொல்கிற நீ இந்த மாதிரி மாயாண்டி வீட்டிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்லு. சொன்னேன்னா அவன் நல்லா அர்ச்சனை பண்ணி கொடுப்பாப்ல. யார் என்னன்னு தெரியாது இன்னாருன்னு கேட்டாருன்னா சொல்லு, நான் மாயாண்டி மகேன்னு சொல்லு. சரிம்மா சரிம்மா சொல்கிறேம்மா, நாங்கள் மாயாண்டி குடும்பத்தார் வந்திருக்கோம்னு சொல்லிடுறேம்மா. சரி பார்த்து கோளாரா போயிட்டு வாங்க. காரை கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாகவே ஓட்ட சொல்லுங்க, ரொம்ப ஸ்பீடாக ஓட்டாமல். அங்கே போயிட்டு எனக்கு போன போடுங்க. ம் சரிம்மா, வாரம்மா.
பாய் அப்பத்தா.
ம் பாய் பாய்.
சரிங்க அத்தை, பார்த்து கோளாரா இருங்க, கதவை அடைச்சிக்கோங்க. பகலில் திறந்தெல்லாம் வைக்காதீங்க. சும்மா பழைய சாமான் வாங்க வரேன் அது வரேன் எவனாவது வந்துட்டு இருப்பாங்க, தேவையில்லாம வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. கதவை அடைச்சிக்கோங்க. சாப்பாடெல்லாம் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன், நீங்களும் சாப்பிட்டுட்டு அவருக்கு அப்பாவுக்கும் போட்டு கொடுங்க. நைட்டுக்கு மட்டும் நான் ஏதாவது வரையில கூட வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா வந்து சமைக்க முடிஞ்சால் சமைப்பேன், இல்லாட்டினா வரையில கடையில் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், பார்க்குறேன். முடிஞ்சால் சாயந்தரம் நான் சோறாய் கூட வச்சிடுறேன். போன போடுங்க, நான் சொல்லிடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
சரிங்க அத்தை, வாரோம்.
சரி தே, போயிட்டு வரேன் தே. சரி, நல்லபடியாக போய் சாமியை கும்பிட்டு வா. நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் கடவுளே, அடுத்த வருஷத்துக்கு நேரத்துக்கு எனக்கு ஒரு குழந்தை கிடச்சிருக்கணும், உங்க கோயில கூட்டிட்டு வந்து மொட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா சாமியை வேண்டிக்கு வரணும். முடியே நீ வா, ஆட்டு விளையாடுத்தனமா போயிட்டு வராத. குலதெய்வம் குலதெய்வம் தான் முக்கியம், புரியுதா? ம் சரிங்க தே. ஐயோ ஐயோ, விவேக் சார் காமெடியெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா கருத்தாத்தே இருக்கும். இந்த ஆளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா இடம் வாங்கி கொடுக்குறேன் அது வாங்கி கொடுக்குறேன் கூப்பிட்டு போயிட்டு இப்படி வீட்டில் விட்டு வந்து சும்மா உட்கார வச்சுட்டு எப்படி டீ பார்த்துருக்கா அப்படின்னு பாருங்க. அதான் சிலிப்பு வேறு சிலிப்பு. ஐயோ ஏங்க சொல்லு பாக்கியா, என்ன பாக்கியா, என்ன காமெடி ஓடிக்கிருக்கு? நீ எதுக்கு மூஞ்சி இப்படி உருன்னு நெஞ்சு தன்னை குரங்கு மாதிரி வச்சிருக்க? சிரிக்க வேண்டியதானே? நான் சிரிக்க வேண்டியதா? எங்க சிரிக்கிறது? என் வளப்பே சிரிப்பா சிரிச்சுக்கிருக்கு, நான் தனியா சிரிக்கணுமாக்கும். என்னாச்சு, எதுக்கு இப்படி மூஞ்சி காமிச்சுக்கிருக்க? என்னங்க இதுக்கப்புறம் என்ன ஆகணும்? என்ன விளையாடுறீங்களா? நேற்று என்னன்னு சொல்லி கூட்டுக்கு போனீங்க நீங்க? இடம் பார்க்க போகணும், உன் பேரில் இடத்த முடிக்கணும் செய்யணும்னு கூட்டுக்கு போனீங்க. நான் சொல்கிறேன் போகையிலே இவங்க வீட்டுக்கு போக வேணாம்னு. உன் தங்கச்சி வீட்டுக்கு போனால் எதுவுமே விளங்காது, எந்த காரியமுமே விளங்காது, அதுக்கே போக வேணாம்னு சரின்ட்டு போனீங்க. அங்கே போகிற இடத்துல போனால் குண்டை தூக்கி போடுற ஆளுங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவளை என்னமோ ரெட்டை பிள்ளைங்க அது இதுன்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டாளுங்க. சரித்தேன், நாங்கள் பேசி எல்லாம் முடிச்சிட்டோம்ல, வரையில இடத்த பார்த்து வந்துருக்கலாம்ல, நீங்கள் வாட்டு நேராக வண்டி வீட்டுக்கு விட்டீங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்ன இப்போவா?
அப்ப என் மகளுக்கு இடம்
வாங்க வாங்க மாமியார், என்னடா என்ன ஆளவே காணாம பார்த்தேன். வாங்க வாங்க, உங்க மகளுக்கு இடம் இல்லை, ஒரு பிளாஸ்டிக் குடம் கூட கிடையாது.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
என்னங்க தமிழ்ல தானே சொல்றேன், உங்க மகளுக்கு இடமும் கிடையாது, பிளாஸ்டிக் குடமும் கிடையாது. என்னங்க விளையாடுறீங்களா? இடம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி தானே கூட்டு போனீங்க, இப்போ என்ன சும்மா சும்மா நக்கல் பண்ணி தர்றீங்க நீங்க? ஆமா, அப்படி கூப்பிட்டதுனால நீ வந்த. என் தங்கச்சி வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டா வந்திருப்பியா? நான் என்ன செய்ய முடியும்? முள்ள முள்ளால தான் நடக்க முடியும்.
நான் தான் அப்பயே சொன்னேன் இல்லடி, உன் புருஷன் சரியான பித்தலாட்டக்கார ஆளு, நம்பாத நம்பாத நீதான் சொன்னேன். என் புருஷன் எனக்கு இடம் வாங்கி கொடுக்க போறாரு, இடம் வாங்கி கொடுக்க போறாருன்னு. இப்ப பாத்தியா என்ன வேலை பார்த்துக்காருன்னு.
ஆமாம்மா, நீ சொன்னதே கரெக்டு. நான் தான் இவளை நம்பி நம்பி ஏமாந்து போறேன் ஒவ்வொரு தடவையும். சரி சரி போ போ, உங்க அம்மா சும்மாவே தாளிக்கும், அப்படியே என்ன இல்லாம இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுங்க, ஓடுங்க ஓடுங்க.
இந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு, என் மகளை கூட்டி போய் ஏமாத்தணும்லாப்ல, இப்படி நக்களை வச்சு தெரியலாப்ல. வர வர கொழுப்பாகி போச்சு. 3 வேளைக்கு சோறாக்கி நல்லா போடுறான்ல, திண்டு விட்டு கொழுப்பு ஏறி போச்சு, வேற ஒண்ணும் இல்ல. நல்லா 2 நேரம் சோறுல நம்ம காய போட்டா தன்னால வலிக்கு வருவாப்ல.
ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நிச்சயமாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Theni Tamil Toon சேனலுக்கு இது வரைக்கும் வரவேற்பு கொடுத்துட்டு வர அனைத்து சகோதர சகோதரிகளுக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் எங்களுக்கு எப்பொழுதுமே ஆதரவு கொடுக்கணும். புதுசாக பார்க்க போகிற சகோதர சகோதரிகளும் நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். எல்லாரும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணுங்க. அப்புறம் சில பல வேலைகள்னால என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. இப்போல்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. என்ன விஷயம்னு நான் அப்புறமா சொல்கிறேங்க. இனி வரப்போகிற நாட்கள் எல்லாமே கதைகள் வந்து மிகவும் சுவாரஸ்யமாக போக போகுது, ரொம்ப த்ரில்லாகவும் போக போகுது. அதனால் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எப்பொழுதும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரணுங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்.